Okay, I'm all fine.
சரி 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 சரி, இங்க பாரு, என்ன ஆச்சு உனக்கு?
ரொம்ப ரொம்ப sorry Vijay, I'm sorry.
Kaveri வந்து கொடைக்கானலுக்கு போகலான்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்துட்டு விஜய் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. காவேரி வந்து பேச மாட்டேங்கிறாங்க. குமரன் மாமா வந்து பேசுகிறாங்க. காவேரி வந்து கொடைக்கானல் போகிறதா சொல்லிகிட்டு இருந்தா தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு விஜய் வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன் இப்போ திடீர்னு இப்படி பண்ணிகிட்ருக்கா, ஒன்றுமே புரியலையே, நல்லா தானே போய்ட்டுருந்துச்சி அப்படிங்கிற மாதிரி அதை நினச்சிட்டு சரி காவேரி போய் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போய் காவேரியை பார்க்குறாங்க. காவேரியை மீட் பண்ணும்போது காவேரி என்ன சொல்கிறாங்க, நான் கொஞ்ச நாள் போய் கொடைக்கானலில் தனியாக இருந்துட்டு வரேன், எனக்கு அங்கே போகணுன்னு ஆசையாக இருக்குது, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு காவேரி வந்து கிளம்புறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து இது பிடிக்கவே இல்லை. வெண்ணிலா கிட்டே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விஜய் விட்டு போகிறேன், இனிமேல் விஜய் வந்து நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வெண்ணிலா கிட்டே சொல்லிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு தெரியும் காவேரி வந்து வெண்ணிலாக்காக தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வெண்ணிலா எதையுமே கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு நின்றுட்டுருக்காங்க. இந்த மாதிரி எபிசோடு.